தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க எப்போதாவது உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை நீங்களே பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என நினைத்திருக்கிறீங்களா? அப்படி உங்களுக்கான காணொலி தான் இது.
உங்களோட செல்போன்லயோ அல்லது லேப்டாப்லயோ கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு NVSP அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த வெப்சைட் வரும். இதோட முழு விளக்கம் நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டு. அந்த வெப்சைட்ல லாகின் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அக்கௌண்ட்ல பேசிக் டீட்டெயில் மட்டும்தான் கேட்கும். உங்களோட ஃபோன் நம்பர், பேரு, OTP. அதில் ஏற்கனவே அக்கௌண்ட் இருந்ததுன்னா லாகின்ல போங்க, இல்லைன்னா சைன் அப்ல போங்க. இப்போ லாகின்ல போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுங்க. மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு தெரிஞ்சால் டைப் பண்ணுங்க. அப்படி தெரியல அப்படின்னா பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள போனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன கேட்கும் அப்படின்னா OTP வரும். OTP வந்ததுக்கு பிறகு நம்ம லாகின் பண்ணுவோம். இப்போ லாகின் பண்ணிட்டு உள்ள போயிடும். இதுல மேல பாத்தீங்கன்னா உங்களோட பேர் காட்டும், ப்ரொஃபைல்ல பேர் காட்டும். கீழே வந்துட்டு நீங்க ஏற்கனவே voter ID இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல எபிக் டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த எபிக் டவுன்லோட்ல போகணும். இப்போ எபிக் டவுன்லோட்ல போயிட்டீங்க அப்படின்னா இப்போ அடுத்தது என்ன கேட்கும் அப்படின்னா எபிக் நம்பர். எபிக்னா ஓட்டர் ஐடியோட நம்பர், உங்களோட வாக்காளர் அடையாள அட்டையோட நம்பர். வாக்காளர் அடையாள நம்பரை கொடுத்துட்டு கீழே ஸ்டேட் கேட்கும். அதில் தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து நிற்கும். அதுல உங்க மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருந்தது அப்படின்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு OTP போகும். அந்த OTP திரும்ப ரீஎன்டர் பண்ணி உங்களோட ஓட்டர் ஐடியை, புதுசா வந்திருக்கிற voter ID, புது ஃபார்மேட்ல வந்திருக்கிற voter ID நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்க உங்க ஃபேமிலியில யாருக்கு வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒரு ஐடியை வச்சு நீங்க எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்க முடியும். இதை நீங்களே முயற்சி செய்யலாம். இது வந்து நீங்க வெளியில போய் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.